அச்சச்சோ, இந்த தம்பி தூங்கிட்டு இருக்க போல இருக்கே. இதுக்கு சாப்பாடு வேற நம்ம சூப்பு செஞ்சு கொண்டாந்துருக்கோம். சரி போயிட்டு போற வருவோம்.
யாரு?
தம்பி நான் தான் அம்மா வந்திருக்கேன். சாரிப்பா, தூங்கும்போது உன்னைய தொந்தரவு பண்ணிட்டேனா?
அப்படிலாம் இல்லம்மா, சாப்பிட்டுட்டு இப்பதானே கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் மாத்திரை போட்டேன். அதை கொஞ்சம் அப்படியே அசதியா இருக்க மாதிரி கண்ணு மூடினேன். அதுல ஒண்ணும் இல்லை, தூங்கல முடிச்சுட்டே இருந்தேன். கதவு திறக்கிற சத்தம் கேட்டு நான் கண்ணு முடிச்சு பார்த்தேன். வாங்க, என்ன விஷயம்?
உனக்காண்டி சூப்பு செஞ்சு கொண்டாந்தப்பா, அதை கொஞ்சம் சூடா இருக்கும்போதே குடிக்க விடலாமேன்னு கொண்டாந்தேன்.
சத்த நேரத்துக்கு மட்டும் தான் நான் சாப்பிட்டேன், அதுக்குள்ள என்ன சூப்பு?
இது தண்ணியாட்டம் கிடக்கலப்பா, குடிச்சோம்னா உடம்புக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால தான் கொஞ்சம் சத்துள்ள ஆதாரமா சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
சரிம்மா, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிட்றேனே.
சரி கண்ணே, ஆனா அதுக்குள்ள சூடு அடிச்சுன்னா நல்லா இருக்காது பத்திக்க. கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ உன் உடம்புக்கு எந்த பிரச்சனை இல்லை, நல்லா தானே இருக்கே?
ஆ நல்லாதாம்மா இருக்கேன். முன்ன விட இப்போ கொஞ்சம் நல்ல பியாச்சு வருது. உடம்பு இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, தேறிடுச்சு. டாக்டரும் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க.
சரி கண்ணே.
அம்மா ஹாஸ்பிட்டல் போனீங்களா? அத்தையை பாத்தீங்களா? என்ன சொன்னாங்க டாக்டரு?
ஆ போன கண்ணே, நான் போகையில அவங்க தூங்கிட்டு கிடந்தாவோ. சாப்பாட்டை செஞ்சு போய் கொண்டு போய் கொடுத்துட்டு சரி தூரத்துல இருந்து பார்த்துட்டு வந்துட்டேன். தூங்குறவங்கள நம்ம எதுக்கு ஹெல்ப் பண்ணோம்னே ஒன்றும் பிரச்சனை இல்லையா, எல்லாம் சரியாக போச்சுன்னு சொல்லி டாக்டர் சொல்லியிருக்குதா. அக்கா காரி சொன்னா பத்திக்க. இன்னும் ரெண்டு நாள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுவாங்களாம்.
என்ன சொல்றதுனே தெரியல. எனக்கு உடம்புக்கு இப்படி ஆகி கடைசியில இங்க வந்து படுத்துக்கிட்டேன். இப்போ என் மாமியாருக்கு உடம்பு முடியாம ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு இருக்காவோ.
இது யாரப்பா விட்டுச்சு? எது நடக்கணும் இருக்கோ அதுதான் நடக்கும். சரி நீ வீணா போட்டு மனசு போட்டு குழப்பிக்காது என்ன?
சரிங்கம்மா.
இந்த கேள்வி எதுக்காக இப்ப இங்க வந்திருக்கு? ஏமா விட்டு சிரிச்சு சிரிச்சு பேச கிடக்கு? என்ன இந்த பக்கம் நீங்க என்ன இங்க விடுறீங்க? பிள்ளைக்கு சூப்பு கொடுத்துட்டு போலாம் வந்தேன். அவனுக்கு என்ன கொடுக்கணும் கொடுக்க கூடாதுன்னு எனக்கு தெரியும். சும்மா நீங்க இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. அவன் படுக்கையிலே கிடக்கிறதுனால அவனுக்கு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து தான் கொடுக்கணும் பாத்துங்க. நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு காரமானது கண்ட கண்ட கன்றாவி காய் போடுதுன்னு எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா அப்புறம் நாங்க தான் கஷ்டப்படணும். என்னதான் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் காய் பழம்னு சாப்பிட்டா உடம்புக்கு சக்தி வரும். அதனால தான் சூப் வச்சு கொண்டாந்து மனசுக்கு ஒரு மாதிரி கந்துச்சு. பிள்ளை வேற படுத்து கிடக்கேன்னு கொண்டாந்து கொடுத்தேன். எனக்கு அவன் ஒரு பிள்ளை மாதிரி தானே. அது சரி, ஊர்க்காரி இல்ல, அதை இந்த கிளி கிளிக்கிறா. சரி சரி, என் பிள்ளைக்கு நானே கொடுத்துக்கிறேன், கொடுத்துட்டு போங்க. இந்தாம்மா பார்த்து பத்து ரூபா கொடு, சூடா இருக்கு சரியா, ஊதி ஊதி கொடு. ஏண்டா ரகு, அந்த பொம்பளை கிட்ட உனக்கு என்னடா பேச்சு வந்து கிடக்கு?
ஏமா அப்படி பேசுற? அவங்க எவ்வளவு நல்லவங்க தெரியுமா? அப்பப்போ வந்து என்னை பார்த்துட்டு தண்ணி வேணுமா, டீ வேணுமா, பிஸ்கெட் வேணுமான்னு கேட்டுட்டு போறாவோ. சாப்பாடு வேணுமா நான் ஊட்டி விட்டுட்டா எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சுட்டு போறாவுமா.
ஆ அப்ப நான் உன்னைய பாத்துக்கலையோ?
அப்படி சொல்ல வரலமா, அவங்க ரொம்ப நல்லவங்க தானே. ராணி அக்கா மாதிரி அவங்களும் ரொம்ப நல்லவங்க. அவங்க அம்மா கொண்டு வந்து அப்படியே ராணி அக்காவுக்கு இருக்கு பாத்துக்க. யாரு என்ன சொன்னாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அதெல்லாம் காதுல வாங்காம கண்டுக்காம அவங்க பாட்டு கிடக்காவோ. இப்ப புரியுதா? தாயை போல பிள்ளைன்னு.
போதும்டா போதும், சும்மா சப்போர்ட் பண்ணிட்டு கிடக்காத. கோவம் வந்துச்சா சப்புன்னு அரைஞ்சு போடும் பாத்துக்க. சில பேர் வெளி பக்கமா நல்லா தான் இருப்பாவோ, ஆனா உள்ள வேற மாதிரி இருப்பாவோ. பார்த்து நடந்துக்கோ நம்ம தான்.
மா அமைதி இருமா, அப்படி இல்ல ஒண்ணும் இல்ல.
அதெல்லாம் உனக்கு சொன்னா புரியாது, அமைதி இருட்டேன். நம்ம இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் புருஷனுக்கு பொண்டாட்டிக்கு பிடிக்கவே இல்லை பத்திக்க. அவங்களும் சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சு போன மாதிரி போயிட்டாவோ, மறுபடியும் வந்து சேர்ந்துட்டாவோ. அந்த கதை நமக்கு எதுக்கு? நம்மள உனக்கு உடம்பு நல்லா அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு எப்படா போகணும் கிடக்கு. வீடு வேற அங்கே எந்த கதியில கிடக்குன்னு தெரியல. அக்கம் பக்கத்து வீட்டுல சொல்லி வாசல் கூட்டெல்லாம் பெருக்க சொல்லியிருக்கேன்.
ஐயோ எம்மா விடுமா.
இனிமேட்டு அந்த பொம்பளை வந்து பேசினா முகம் கொடுத்து பேசுற வேலை வச்சுக்காத.
டேய் ஜேம்ஸ், போதும்டா, ஒண்ணும் சொல்ல வேண்டாம். அதுக்குள்ள எங்க அப்பா போன் போட்டு உன்னை வர வச்சுட்டாரோ? ஏன்டா இப்படி பேசுற? அந்த பொண்ணுக்கு தான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிச்சமே, அப்படி இருக்கல நீ பிடிக்கலன்னு எதுக்கு சொல்ற? கல்யாணம் பண்ணிட்டு இதுக்கப்புறமாச்சு வாழ்க்கையில கரெக்டா இருக்கிற வழியை பாருடா. ஏன்டா கண்டதும் போட்டு மனசுல போட்டு குழப்பிக்கிட்டு இன்னமும் உன்னை நீயே கஷ்டப்படுத்திக்கிற? வேண்டாம் மணி, என் வாயில போய் ஏதாச்சும் நல்லா வந்துரும். அது பொண்ணே கிடையாது, தீஞ்சு பண்ண பண்ணு மாதிரி கிடக்கு. அவள அவ மூஞ்சியோ அவ சைஸோ அவ வாயோ, ஐயோ. ஏண்டா வாழ்க்கையில எல்லாமே நிறைவா இருக்காது, கண்டிப்பா குறைன்னு ஒண்ணு இருக்கும்ல. எல்லாருக்குள்ளேயும் ஏதாச்சும் ஒரு குறை இருக்குதான் செய்யும். இந்தா எனக்கு கூட தான் மண்டையில முடியில்லாம கிடந்துச்சு. நான் எனக்கும் கல்யாணம் நடக்காம எவ்வளவு கஷ்டப்பட்டேன் உனக்கே தெரியும்ல. இப்ப பாத்தில கடைசியில அதுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சிச்சு. அந்த மாதிரி உனக்கான சொல்யூஷன் கண்டிப்பா கிடைக்கும்டா. கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா வாழ்ற வழியை பாரு. உனக்காக இல்லைனாலும் உங்க அப்பா அம்மாக்காச்சும் கல்யாணம் பண்ணிக்க. நீ இன்னமும் சரோஜாவை தான் நினைச்சிட்டு இருக்கியாடா? சரோஜா நினைக்கிற நினைக்காம கூட இருக்கிறேன், அதுல தேவையில்லடா. அட இவங்க பண்ண டார்ச்சர் தாங்க மாட்டேங்குது. கல்யாணம் பண்ணுறதுக்காண்டி யாரையாச்சும் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? என் மனசுக்கு பிடிக்கணும்ல. அதான் இருபது பொண்ணுக்கும் உன்னைய பிடிக்கலையே, இருபத்தி ஒன்னாவது பார்க்கும்போது அதுக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, ஆனா உனக்கு பிடிக்கலன்ற. இதெல்லாம் ரொம்ப ஓவர் பாத்துக்கியா. வேணாண்ட மணி, யாரத்தான் கலப்பார சொல்லிவிட்டேன். அந்த பொண்ணு பார்த்தாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது. அந்த பொண்ணு அது மூஞ்சியோ கொஞ்சம் கூட அழகுன்றதே கிடையாது. பேரு தான் மகாலட்சுமி, ஆனா மத்தபடி அந்த மூஞ்சில ஒரு லட்சுமி கடாட்சமே இல்ல. அவ்வளவு ஏன் அங்க வந்து எங்க அப்பாவும் அம்மாவும் பேசின பேச்சிருக்கே, எனக்கு இப்போ பத்துக்கிட்டு எரியுது நினைச்சாலே. ஏண்டா அப்படி என்னத்து பேசினாவா? சம்மந்தி, உங்க வசதிக்கு ஏத்த மாதிரி எங்களால எதுவும் பண்ண முடியாது. அதனால நீங்க வரதட்சணை என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா அதுக்கேற்ற மாதிரி நாங்க ஏதாவது பண்ணுவோம். அட என்ன சம்மந்தி இப்படி சொல்லிட்டியே? வரதட்சணை வாங்குறது தப்பு, கொடுக்கறது தப்பு. நீங்க வேற நாங்க வேற. என்ன பேசுறீங்க? ஜாதி மதம் பாக்குறோம் நான் கிடையாது. எல்லாரும் மனுஷங்க தானே. எல்லாரும் மனுஷங்களும் மனுஷங்களும் ஒண்ணு இருக்குல்ல. அப்படி பார்த்தா எல்லாரும் ஒண்ணுதான். என்ன பத்தி இருக்கோம், நீங்க வேற நாங்க வேற கிடையாது. எல்லாரும் மனுஷங்க தான். மனுஷங்களுக்கு ஒரு மனசு இருக்கு, அம்பிட்டுதான். உங்களால என்ன முடியுமோ, உங்க பொண்ணுக்கு நீங்க என்ன கொடுக்கணும்னு ஆசைப்படுறீங்க அதை கொடுங்க. மத்தபடி நாங்க இது வேணும் அது வேணும்லாம் கேட்க மாட்டோம். எங்களுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கு, மாப்பிளைக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. மேற்கொண்டு நம்ம இன்னொரு நல்லா நல்லா பார்த்து நிச்சயத்தை வச்சுக்கிடுவோம். பேசிட்டு நான் எல்லாரும் கேட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்றேன். ஆ சரிங்க சபதி. நீயே சொல்லிட மணி, நானும் சரோஜாவும் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம். அந்த விஷயம் தெரிஞ்ச உடனே எங்க வீட்டுல எங்க அப்பா அம்மாவும் எவ்வளவு சண்டை போட்டாவோ. நீங்க வேற ஆளுக்கு நாங்க வேற ஆளுங்க, அதெல்லாம் செட் ஆகாது. அதுவும் இல்லாம உங்க ஸ்டேட்டஸ் என்ன, நாங்க வசதியானவங்க, நீங்க வந்து ஒண்ணும் இல்லாதவங்க, அப்படி இப்படின்னு அவ்வளவு பேச்சு பேசினாங்க. அதனால நீங்க ரெண்டு பேரும் பிரிச்சு வச்சாங்க. ஆனா இன்னைக்கு பொண்ணு பார்க்க போன இடத்துல அவங்க வேற ஆளுங்க, நாங்க வேற ஆளுங்க. அதனால எங்க அப்பா அதெல்லாம் எதுவுமே பார்க்காம எல்லாரும் மனசு ஆளுங்க தானே அப்படின்னு சொன்னாரு. அப்ப என் மனசு எப்படி திரும்ப வலிச்சிச்சு. அதுவும் இல்லாம வரதட்சணை வாங்க மாட்டாவளா பாத்துக்க, இவங்க அவ்வளவு பெரிய ஆளுங்க. சரோஜாவோட நான் வாழ்ந்த வாழ்க்கையில என்னென்ன பேச்சு பேசினாலும் இவங்க வரதட்சணை அது இது ஒண்ணுத்துக்கு வந்து இல்லாம இருக்கு அப்படி இப்படின்னு எவ்வளவு பேச்சு பேசி கஷ்டப்படுத்தினாவோ. சரோஜா ஒண்ணு இல்லாத வீட்டுல இருந்து வந்தவன நினைச்சு இவங்க அத்தனை பேரும் எவ்வளவு பேச்சு பேசுறாங்க. அவங்க குடும்பத்தையும் அடிச்சு அவமானப்படுத்தி இல்லாத பிள்ளாத பேச்சுல பேச்சு வெளியே போட்டு சண்டை போட்டாவோ. அதுக்கப்புறம் தான் நாங்க பிரிஞ்சோம். உனக்கே தெரியுங்களா?
ஆனா இன்னைக்கு அந்த பொண்ணு வீட்டுல எப்படி இதெல்லாம் பேசினாங்க, அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டா பேசினாவோ. இவங்க அன்னைக்கு நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட அன்னைக்கு இவங்க மட்டும் அமைதியா இருந்தா இன்னத்துக்கு நானும் சரோஜா நல்லபடியா வாழ்ந்துருப்போம்ல சொல்லு. நான் அன்னைக்கு வேலை வெட்டிக்கு போகாம உதாரணமா சுத்திட்டு தான் இருந்தேன், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் சரோஜா கண்டிப்பா என் வாழ்க்கையை மாத்திருப்பாள். ஆனா இன்னைக்கு என் வாழ்க்கை எல்லாம் முக்கியமா மாறி போச்சு. பாரு மச்சான், முடிஞ்சு போன விஷயத்தை பத்தி பேசி ஒண்ணும் மாற போறது கிடையாது. நீ சொல்றதுல நெசன்யா, உனக்கு கல்யாணம் நடக்காதனால உங்க அப்பா அம்மா ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் மறந்து இறங்கி வந்துட்டாங்க, அப்படிதான் விஷயம். இல்லாட்டி உனக்கு நான் அவங்க மாதிரி சொல்ற மாதிரி நல்ல பெரிய வசதியான இடத்துல இருந்து பொண்ணு இருக்கணும் தான் அவங்க நினைச்சிருப்பாவோ. ஆனா உனக்கு வயசாகிட்டே போகுது இல்ல, அதனால தேவை ஏதாவது ஒரு பொண்ணு கிடைச்சா போதும்னு கட்டி வைக்கிறாங்க போல. கரெக்டா சொன்னேன், அதான் உண்மை. பொண்ணு பார்க்க போய் போய் போர் அடிச்சு போச்சு. அதனால ஏதாவது ஒரு பொண்ணு கட்டி போல, யாரா இருந்தாலும் பரவாயில்லன்னு நினைச்சாங்க போல. ஆனாலும் உன் மேலேயும் தப்பு இருக்குல்ல. அன்னைக்கு உங்க அப்பா அம்மா கூட சேர்ந்து தானே சரோஜாவா அவங்க அப்பா அம்மா எல்லாம் அசிங்கப்படுத்தி அனுப்புனீங்க. அன்னைக்கு நீ கையை கட்டிட்டு வேடிக்கை தானே பார்த்த. அந்த பொண்ணு அன்னைக்கு எவ்வளவோ அழுதுச்சு நீ தான் வேணும்னு. ஆனா நீ எதுவுமே பெருசு எடுத்துக்கல. அதனால தான் இன்னைக்கு வாழ்க்கையில நீ இவ்வளவு கஷ்டப்படுறேன்னு நினைக்கிற. பாத்துக்க, பொன் பாவம் பொல்லாததுடா. இன்னைக்கு அந்த பொண்ணு யாரையோ கட்டிட்டு நல்லபடியா வாழ்ந்துட்டு இருக்கு. நான் ஒரு நாள் தூரத்துல இருந்து பார்த்தேன், அப்படியே தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை நல்லா தான் இருக்குன்னு. ஆனா உன் வாழ்க்கை தான் இப்படி நாரி போய் கிடக்கு. அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில நான் எனக்கே தெரியல எப்படி இப்படின்னு. சரி விடி மச்சி, முடிஞ்சு போச்சு இல்ல, நீ மட்டும் நடக்கிறத பாப்போம். கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ மட்டும் நல்லபடியா உன் வாழ்க்கை அமைட்ட விடு. அழகுன்றது வெறி வெளி தோட்டம் தான் மச்சான், உண்மையில மனசு அப்படி இருக்காது. தயவு செஞ்சு உன் மனசை மாத்திக்க. அந்த பொண்ணு நல்ல பொண்ணா இருந்தா கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்க. அழகுன்னா அழகு, அதுல அப்பாற்பட்டதியா. நீ அந்த பொண்ணு நல்லபடியா பாத்துக்க, அழுவாம பாத்துக்க, அதுவே போதும். உனக்காக இல்லைனாலும் உன் அப்பா அம்மாவுக்காச்சும் கல்யாணம் பண்ணிக்க. கடைசி காலத்துல அவங்களுக்கும் உன் கல்யாணத்தை கண்ணால பாக்கணும்னு ஆசைப்பட மாட்டாங்களா? அதனாலதான் இவ்வளவு கீழே இறங்கி வந்திருக்காங்க. அதனால நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து போ மச்சி. நான் கிளம்புறேன், சரியா? பாத்துக்க. அந்த தப்பு பண்ணிட்டேன், என்ன பண்றது? அன்னைக்கே சரோஜாவை விடாம புடிச்சிருக்கணும். பிடிச்சிருந்தாலும் பிடிச்சிருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கை எனக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிருக்கும். அன்னைக்கு வேணாலும் விட்டுட்டேன், இன்னைக்கு எல்லாரும் என்னையும் விட்டுட்டு போயிட்டாவோ.
எம்மாடி பச்சைக்கிளி, என்னத்த சொல்லுங்க. எம்மாடி வந்தது வராதமா என்னமா வேலை பண்ணிட்டு கிடக்க? இந்த வேலையில இப்ப உன்னை யார் பண்ண சொன்னாங்கோ? ஆ, படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறத விட்டுட்டு எதுக்கு வேலை பார்த்துட்டு கிடக்குவா? இல்ல அத்தை, துவச்சு மடிக்காம எல்லா துணியும் அப்படியே போட்டாப்புல கிடக்குல குப்பை மாதிரி கிடக்கு. அதை கையோட மடிச்சு வச்சு எல்லாமே மடிச்சு வச்சிட்டு இருக்கு. இது ஒரு பெரிய வேலை இல்ல அத்தை. சரியா போச்சு, இதுதான் உன்னைய அங்கிருந்து கூட்டி வந்தனாக்கா. ஆ, எனக்கு கொஞ்சம் உடம்பு இல்லையா, அதனால தான் நான் இந்த வேலையும் செய்யல பத்திக்க. குடு, நீ வீட்டுக்கு வந்த விஷயம் இன்னும் வீட்டுக்காரனுக்கு தெரியாது பத்திக்க. ஆனா நீ என்னடா இப்படி எல்லா வேலையும் செஞ்சு கிடக்கே. அப்புறம் பார்த்தனா என்னை எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன்னு சொல்லி என்னைய பிடிச்சி திட்டுவான். அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அத்தை, நம்ம வீட்டு வேலை தானே, நான் கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுறேன், இருங்க நீங்க உட்காருங்க, இதை வரேன். சொன்னா கேக்குதா பாரு இந்த புள்ள. எம்மாடி பொறுமையா பொறுமையா வா, ஒன்னும் அவசரம் இல்லை, எங்கேயும் போயிட மாட்டோம். இங்க பார் பச்சைக்கிளி, இந்த வீட்டு வேலை நீ செய்யற வேலை வச்சுக்காத, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அதே இந்த வீட்டுல நான் கிடக்கல, அப்புறம் எதுக்கு நீ இங்கிட்ட அங்கிட்ட வேலை செஞ்சுட்டு கிடக்க? ஆ, ஒழுங்கா உட்காந்து ரெஸ்ட் எடுக்கிற வழியை பாரு, புரிஞ்சிச்சா? சரிங்கத்தே, இந்த ஒரு தடவை விட்டுடுங்க, இனிமேட்டு நான் பாத்துக்கிறேன். ம், என்னம்மா போ. அத்தை, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். சொல்லுமா, என்ன விஷயம்? அத்தை, ஊருக்கு போனப்போ சின்ன பொண்ண ஒரு விஷயத்த நான் சொன்னேன். அது என்னன்னா, நம்ம இடம் கிடக்கல, அதே நானே சின்ன பொண்ணு இதுக்கு முன்னாடி ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருந்தோம்ல, அந்த இடம் இன்னமும் அப்படியே தான் கிடக்கு. அது தூசி துரும்ப பிடிச்சி கிடக்கு, ஆள் பார்க்கறதுக்கு யாரும் இல்லாம இருக்கல. சின்ன பொண்ணு குழந்தை தூக்கிட்டு இங்க வந்ததுக்கப்புறம் மறுபடியும் அந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு மறுபடியும் ஒரு ஹோட்டல் வேலையை ஆரம்பிக்கலான்ட்டு இருக்கோம். அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இதை பத்தி சொல்றதுக்கு நான் என்ன இருக்கு? சும்மா இருக்கிற இடத்துல ஏதாச்சும் ஒரு வேலை செய்யணும் கண்டிப்பா. அந்த ஹோட்டல்ல அந்த பொண்ணு கையில இருந்தா நல்லாவும் வரும். இப்பதான் அவ மாமியாரும் எந்த சண்டை சித்திரம் போடாம அமைதியா தானே கிடக்கா. நானும் வீட்டுல தான் கிடக்கேன். உங்க ரெண்டு பேருக்கு கண்டிப்பா நாங்க ஒத்தாசையா இருப்போம். நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு மறுபடியும் அந்த ஹோட்டல்ல எடுத்து நடத்தணும். உண்மையை சொல்லப்போனா அது என்னோட ஆசையும் கூட. ரொம்ப thanks அத்தை. நீங்க என்ன சொல்லுவீங்களோன்னு தெரியல, நான் பயந்துட்டே இருந்தேன். வேண்டான்னு சொல்றீங்களோன்னு நினைச்சேன். என் மருமவ ஆசை முன்னாடி அத்தனை பேரும் தூசிதியா. உன் ஆசை போல நீ என்ன செய்யணும் ஆசைப்பட்டாலும் அது உன் அத்தை யாரையும் கண்டிப்பா செய்வி, சரியா? நீ எதை நினைச்சு வருத்தப்படக்கூடாது. இது ஒன்றும் தப்பான விஷயமும் கிடையாதுல்ல. ஏற்கனவே ரெண்டு பேரும் ஒண்ணா இருந்தீங்க, அதுக்கப்புறம் ஒவ்வொரு மூலைக்கு போயிட்டீங்க. இப்போ இனிமேட்டு அப்படி இருக்கக்கூடாது. மறுபடியும் நீங்க பழைய சின்ன பொண்ணாவும் பச்சைக்கிளியாவும் இருந்து அந்த ஹோட்டல் நல்லபடியா பாத்துக்கணும். உங்களுக்கு பக்கபலமா நாங்க இருந்து எல்லாத்தையும் உங்களுக்கு பண்ணி கொடுப்போம். என் மருமவ ஆசை தானே எனக்கு எப்பவுமே முக்கியம். சரி அத்தை. சரி சரி, இப்போ கொஞ்ச நேரம் நீ படுத்து ரெஸ்ட் எடு. எந்த வேலையும் செஞ்சுட்டு கிடக்காத. சாயங்காலம் உன் புருஷன் வந்துருவாம்ல, அப்புறமாட்டிக்கு நீ அவனோட பேசிட்டு இரு. எங்கன்னா வெளியே போறதா போயிட்டு வாங்க. நீ எம்பிட்டு கதை தான் உள்ளவே அடைஞ்சு கிடப்ப. என் மாவட்ட சொல்லுதேன், ஏதாவது படம் கடம் போய் பார்த்துட்டு வாங்க. ஐயோ அத்தை, அது அதெல்லாம் ஒண்ணு வேணாம். அதே இப்போ மூணு மாசம் ஆக போதில்ல கண்ணே. இதுக்கு மேல எதுக்கு நீ வீட்டுல முடங்கி கிடக்கணும்? வெளியே கிளியே போய் பாரு. அப்பதான் உனக்கு மனசுக்கு நிம்மதியா இருக்கும், குழந்தைய நல்லபடியா ஆரோக்கியமா இருக்கும். வீட்டுக்குள்ளே கிடக்கணும்னு அவசியம் இல்லை. மொதல் ஒரு மூணு மாசத்துக்கு கவனமா இருக்கணும்னு சொல்லுவாவோ. அதனால தான் உன்னை நான் இங்கேயே இருக்க சொன்னேன். மத்தபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? என் மாமா வீட்டுக்கு வரட்டும், நான் பேசுதேன். சரி அத்தை. சரி நான் போறேன். ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடு, சரியா? உடனே ஏடி குடுக்குடுன்னு ஓடி வராத. நான் குரல் குடிக்கிறேன், நானே வருவேன். ச்சே, அத்தை எவ்வளோ அழகா பேசுறாங்க. நாம அவங்கள பார்த்து கத்துக்கணும்னு நினைக்கேன். நம்ம கேட்ட உடனே சரின்னு சொல்லிட்டாவளே. நம்ம பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டேன்னு சொல்றாங்க. இனிமேட்டு நம்ம ஒவ்வொரு விஷயமும் பார்த்து கவனமா செய்யணும். நம்மளால அத்தை மனசை கஷ்டப்படுத்துற மாதிரி ஒரு நாள் நடந்துக்க கூடாது. இந்த மாதிரி ஒரு அத்தை கிடைக்கிறதுக்கு உண்மையில நான் கொடுத்துதான் வச்சுக்கணும். நான் சொன்ன அடுத்த நிமிஷமே சரின்னு சொல்லிட்டாவளே. நான் கூட முடியாதுன்னு சொல்றவங்களும் நினைச்சேன். மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. பரவாயில்ல, இப்ப மனசுக்கு நிம்மதியா இருக்கு. சரி, கொஞ்ச நேரம் ஃபர்ஸ்ட் எடுத்து எடுத்துப்போம்.